ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு எப்போவுமே சந்திரசேகர் மாமா தான் சப்போர்ட்டாக இருப்பார். அதுக்கப்புறம்னு பார்த்தா சக்தி தான் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பான். மற்றவங்க எல்லாருமே நான் இந்த வீட்டில் இருந்து துரத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு சக்தி கூட சப்போர்ட்டாக இல்லாதப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பொன்னி வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குட்டியான வந்து மோதிடுது. சந்திரசேகர் கனவுல இருந்து பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஜெயா கேட்குறாங்க. இல்லை, பொன்னி வந்து ஒரு வண்டியில மோதிரமே நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னியை தேடி ரூமுக்கு வராங்க. ரூம்லயும் பொன்னி இல்லை. வீட்லயும் தேடி பாக்குறாங்க, பொன்னி இல்லை. உஷாவை மாடியில போய் பார்க்க சொல்றாங்க. உஷா மாடிக்கு வராங்க. பொன்னி வந்து மாடியில தான் இருக்காங்க. நல்லா இடி சவுண்ட்லாம் கேக்குது. எப்படியோ மழை வரும், இவ மேலேயே இருக்கட்டும், கதவு பூட்டினா சவுண்டு கீழே கேட்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு உஷா வந்து கதவை பூட்டிடுறாங்க. கீழே வந்து பொன்னி மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்திக்கு கால் பண்ணி கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்திக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. பிரீத்தியோ இல்ல, பொன்னி இங்க வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பொன்னி அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. சக்தி, சண்முகம், சந்திரசேகர் வந்து மூணு பேருமே கார் எடுத்துட்டு போய் பொன்னியை தேடுறாங்க. பொன்னி வந்து கத்துறாங்க மாடியில இருந்து, நான் மேலதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதிர் வீட்டு ஆண்டி வந்து பாத்துடுறாங்க. ஏமா இப்படி மேல நனைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கதவு பூட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபோன் பண்ணி கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபோன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.